அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Meharun kitchen. வாங்க நம்ம கூடைக்கு புடி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். மூணு அடி உயரத்தில் எட்டு பீஸ் ஒயர் நான் வெட்டியிருக்கேன். இது ஒரு பக்கத்து புடிக்கு மட்டும் எட்டு பீஸும். உங்கள்கிட்ட ஒயர் கலர் எப்படி இருக்கோ அது தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் நாலு பீஸு ஒயிட்லேயும் நாலு லைன் ப்ளூலேயும் எடுத்திருக்கேன். அதை அப்படியே சேர்த்து முடித்து போட்டுக்கணும். இந்த மாதிரி முடித்து போடணும் ஸ்ட்ராங்காக. அதுக்கப்புறம் வலது பக்கம் நாலு லைனும் இடது பக்கம் நாலு லைனும் ஸ்ட்ரா பிடிச்சிக்கணும். அந்த ஒயரை தனித்தனியாக. வலது பக்கம் இருக்கிற ஒயரை ஃபஸ்ட் ஃபஸ்ட்டில் இருக்க ஒயரை கொண்டாந்து இடது பக்கம் இருக்கிற அந்த லாஸ்ட்டு ஒயரில் ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு ஒயரை உள்ளே விட்டு ஒரு ஒயரை வெளியில் விட்டு அப்படி மாற்றி மாற்றி அந்த நாலு ஒயர்லேயும் அதை ஜ சேர்க்கணும். அதை இழுத்து கொண்டாந்து இந்த வலது பக்கம் திரும்ப வச்சிடணும். இப்போ அந்த இடது பக்கம் இருக்கிற அந்த லாஸ்ட்டு ஒயரை கொண்டாந்து வலது பக்கத்தில் அதே மாதிரி உள்ளும் வெளியிலும் விட்டு பின்னணும். இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பும் அப்படியே வரிசையாக பின்னிக்கிட்டே வரணும். இது அப்படியே கொஞ்சம் தூரம் மேலே பின்னிக்கிட்டு வந்ததுக்கப்புறம் பெட்டு ஒயருங்க இருக்கும் இல்லையா, நம்ம கூட முடித்ததுக்கப்புறம் வே வேஸ்ட்டு ஒயருங்க ஒட்டியிருப்போம் இல்லையா, அதை வந்து உள்ளே சொருகணும். அதை காட்டுறேன். அடுத்தது கொஞ்சம் பின்னதுக்கப்புறம் அதையும் எப்படி வைக்கிறதுன்னு காட்டுறேன். இப்படி ஓரளவுக்கு உயரம் வந்ததும் அது உள்ளே அந்த பிட்டு ஒயருங்களை நல்லா நிறையா கொடுக்கணும். கொடுத்தோன்னா அழுத்தமாக இருக்கும்.
கொடுத்துட்டு அதுக்கு மேலேயும் இதே மாதிரி பின்னிக்கிட்டே ஸ்டெப் ஸ்டெப்பாக வரணும். அதுக்கு மேலேயும் அந்த ஒயருங்களை வச்சு பின்னிக்கிட்டே இருக்கணும். அதே போல் நீங்கள் எந்த அளவுக்கு கொடை கூடை பின்னிருக்கீங்களோ அந்த அளவுக்கு உயரத்தை பார்த்துக்கோங்க. நான் வந்திருக்கிறது பெரிய சைஸு கூடை பின்னிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நான் கொஞ்சம் லாங் சைஸாக அந்த புடி பின்னிருக்கேன். கூடையை சென்ட்ரு பார்த்து அழகாக நல்லா அதில் ஜாயின் பண்ணணும். இது கொஞ்சம் உயரமான கூடை, அதனால் நல்லா இறக்கமாக புடியை கொடுத்துருக்கேன். அஞ்சு லைனுக்கு கீழே ஆறாவது லைனில் புடியை ஜாயின் பண்ணுறேன். இப்படி ரெண்டு பக்கமும் ஒயரை சொருவிக்கணும். அதை சொருவி உள் பக்கமாக நல்லா முடிச்சு போடணும். டைட்டாக டைட்டாக முடிச்சு போட்டதுக்கப்புறமா ரெண்டு பக்கமும் அந்த ஒயருங்களை சொருவணும். அதே மாதிரி அடுத்த பக்கமும் சொருவணும். சில பேர் இதுலேயே வச்சு பின்னிட்டு அதுக்கு ஒரு பக்கம் மட்டும்தான் இப்படி சொருவுவாங்க. அப்படி செஞ்சோன்னா சீக்கிரமாக கூடை வீணாக போயிடும், புடியும் ஸ்ட்ராங்காக இருக்காது. இதுதான் உங்களுக்கு ரெண்டு பக்கமும் நான் புடி வந்து ஸ்ட்ராங் கொடுக்கும். ரெண்டு பக்கமும் ரெண் ஒயரை ரெண்டு பக்கமும் சொருவுனதுக்கப்புறமா கூடைக்கு மேலேயும் லேசாக ஒரு கட்டு போடணும் அந்த மே பகுதியில், இல்லாட்டி புடி விரிஞ்ச மாதிரி இருக்கும். அதுவும் காட்டுறேன் பாருங்கள். இப்படி ரெண்டு பக்கமும் கொடுத்துட்டா கரெக்டாக நல்லா அழகாக இருக்கும். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை போல் நிறைய விஷயங்கள் பார்க்கலாம்.